குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வாகி இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணன் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தேசிய ஜனநாயக கட்சி சார்பாக வேட்பாளராக குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணன் களமிறக்கப்பட்டிருக்கூடிய நிலையில் தற்போது மகாராஷ்டிர மாநிலத்துடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸை சந்தித்தார். அதற்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர் சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களுடைய நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரம் என்ன? சுபாஷ், விவரம் என்ன?
மிக முக்கியமான ஒரு சந்திப்பாகத்தான் இந்த சந்திப்பு பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏனால் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டார். இன்றைய தினம் காலையிலேயே அவர் பாம்பேயிலிருந்து, அதாவது மும்பையிலிருந்து டெல்லி சென்றிருந்தார். டெல்லி சென்று இருக்கக்கூடிய அவர் தற்போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியிருக்கிறார். அதற்கான புகைப்படத்தை நாம் பார்த்து வருகிறோம். பிரதமருக்கு மலர்கொத்து கொடுத்து தனது நன்றியை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தனது எக்ஸ்ட்ரா பக்கத்தில் பிரதமருக்கு நன்றி தெரிவித்திருந்தார் சி பி ராதாகிருஷ்ணன். அதன் தொடர்ச்சியாக தற்போது நேரடியாக பிரதமரை சந்தித்து தனது நன்றியை தெரிவித்திருக்கிறார். பிரதமரும் அவருக்கான வாழ்த்தை தெரிவித்திருப்பதாக தகவல் இருக்கிறது. மிக முக்கியமான இந்த சந்திப்பு அடுத்த கட்டமாக சி பி ராதாகிருஷ்ணன் நாளை மறுதினம், அதாவது இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களும் டெல்லிக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு மாலை அவர்கள் எல்லாம் டெல்லிக்கு போறாங்க. அவங்களும் பாஜகவுடைய தலைவர்கள் அதே போல சி பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள்லாம் சந்திக்க போறாங்க. இந்த நிலையில பிரைம் மினிஸ்டரை சி பி ராதாகிருஷ்ணன் சந்தித்திருப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கிறது. மறுபக்கத்துல இந்தியா கூட்டணி யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறது, தேர்தலில் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்றது இன்றோ அல்லது நாளையோ நமக்கு தெரிந்துவிடும். பிரைம் மினிஸ்டர் தற்போது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இப்ப தமிழ்நாட்டிலிருந்து முக்கியமான கட்சியான திமுக உடைய நிலைப்பாடு என்ன? இந்தியா கூட்டணி கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும். திமுக ஏற்கனவே இந்தியா கூட்டணி நிலைப்பாட்டை ஆதரிப்பதாக தெரிவித்திருந்தாலும் கூட உள்ள மாநில அளவில் திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ என்ன மாதிரியான நெருக்கடியோ அரசியல் அழுத்தமோ இருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, இப்ப நீங்க டிஎம்கேல இருக்கவங்களும் தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறார், அதற்கு வாழ்த்து மகிழ்ச்சி அப்படின்றாங்க. ஆனா ஸ்டாண்டு இந்தியா கூட்டணி என்ன ஸ்டாண்ட்ல இருப்போமோ அதை தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு டிஎம்கே சொல்றாங்க. அதே போல டிஎம்கேவோட இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய மதிமுகவும் அதே ஸ்டாண்ட் தான் சொல்றாங்க. எளிமையானவர், நல்ல மதிக்கத்தக்க ஒரு தலைவராக இருக்கக்கூடிய சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தமிழராக அவருக்கு கிடைத்ததற்கு மிக்க நன்றின்னு சொல்கிறார் வைகோ. எல்லோருக்கும் தமிழராக அவர் ஒரு குடியரசு துணைத் தலைவராக வருவது மகிழ்ச்சி என்றாலும் அரசியல் ரீதியான நகர்வுகள், அதே போல அவங்களுக்கான ஸ்டாண்ட், இது வந்து அவங்களுடைய சித்தாந்தம் ரீதியாக பிரிவாக இருப்பார்களே ஒழிய அந்த பிரிவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையாக தான் இந்தியா கூட்டணி அடுத்த கட்டமான செயல்பாட்டை இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு காலையில ஒரு மீட்டிங் போயிருக்கு, ஈவினிங்கும் ஒரு மீட்டிங் வந்து வைக்க இருக்காங்க இந்தியா கூட்டணி சார்பாக. அப்போ ரெண்டு மீட்டிங்ல ஒரு கன்க்ளூஷனான ஒரு விஷயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, இந்த தேர்தலில் போட்டியிடலாம் அல்லது ஆதரவு தெரிவிக்கலாம். அப்படி போட்டியிட்டால் யாரை வேட்பாளராக அறிவிக்கணும் அப்படின்றதெல்லாம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்க. இந்த நிலையில தான் பிரைம் மினிஸ்டர் சிபி ராதாகிருஷ்ணன் பார்லிமெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்துல சந்திச்சிருக்கிறாருன்றது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்க வேண்டியதா இருக்கு. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி சுபாஷ்.